இப்படி இருந்தால். மதியுக அறிவோ பண்பை வளர்க்கும், சதியெனும் குணமோ அழிவைக் கொடுக்கும். நதிபல சேர்ந்தால் பயிர்பல செழிக்கும், விதியெனக் கிடந்தால் விடியலும் கறுக்கும். பதியவன் பாசம் குடும்பம் காக்கும், சதியவள் பாசம் சகலமும் கொடுக்கும். கதியெனக் கிடந்தால் பக்தியும் பலிக்கும், மதியின்றி பார்த்தால் நன்மையும் புளிக்கும். ஏளனம் செய்பவன் ஏமாந்து போவான், ஏளனம் ஏற்பவன் ஏற்றம் பெறுவான். கலகம் செய்பவனை உலகம் பழிக்கும், உலகில் அவன் செயல் வழியின்றி தவிக்கும். சபலம் என்பது மதியை மயக்கும், அவலம் என்பது அதனால் பிறக்குமே. அன்புடன் தமிழ் தங்கராஜ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய புது புது கவிதைகள்லாம் அந்த சேனல்ல இருக்கு. உங்க சப்போர்ட்டை kavip payanam சேனலுக்கு எப்பவும் கொடுங்க. பாய்.